சென்னை சென்ட்ரல் விஜயவாடா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை நரசாப்பூர் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மத்திய இணை அமைச்சர் பூபதிராஜு ஸ்ரீனிவாச வர்மா ரயில் சேவையை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். நரசாப்பூருக்கு கிடைக்கும் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை இதுவாகும். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து காலை 5.30 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் பிற்பகல் 2.10 மணிக்கு நரசாப்பூர் ரயில் நிலையத்தை அடையும். திரும்பிச் செல்லும் ரயில் பிற்பகல் 2.50 மணிக்கு நரசாப்பூர் நிலையத்திலிருந்து புறப்பட்டு, அதே நாள் இரவு 11.45 மணிக்கு சென்னை சென்ட்ரல் நிலையத்தை வந்தடையும். ரேணிகுண்டா, நெல்லூர், ஒங்கோல், தெனாலி, விஜயவாடா, குடிவாடா மற்றும் பீமாவரம் டவுன் ஆகிய நிலையங்களில் ரயிலுக்கு நிறுத்தங்கள் உள்ளன. பீமாவரம் மற்றும் குடிவாடா வழியாக சுமார் 9 மணி நேரத்தில் ரயில் இலக்கை அடையும். நரசாப்பூர் சென்னை வழித்தடத்தின் மொத்த தூரம் 655 கிலோமீட்டர் ஆகும். செவ்வாய்க்கிழமைகளைத் தவிர வாரத்தில் 6 நாட்கள் இந்த ரயில் சேவை இயக்கப்படுகிறது. 20677 கீழ் 20678 என்ற எண் கொண்ட இந்த ரயிலில் 7 ஏசி சேர்க்கார் பெட்டிகளும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சேர்க்கார் பெட்டியும் உள்ளன. மொத்தம் 530 பயணிகள் அமர்ந்து பயணம் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது.